மாசற்ற கொள்கை என்பது தெளிந்த அறிவும் தான். தெளிந்த அறிவு தான் ஆன்மா மாச நீக்க அது துணையாக இருக்கும். ஆக மாசற்ற ஆன்மா, மாசற்ற அறிவு. அப்போ ஞானிகள் மாசற்ற அறிவு உள்ளவர்களா? அது மாசற்ற ஆன்மாவும் கேட்டான். மாசற்ற அறிவு உள்ளவர்கள் மாசற்ற ஆன்மா பெற்றிருக்கிறான். சரி, அறிவை மாசுபடுத்துவது உடம்பா உயிரா? அடே, அறிவை மாசுபடுத்துவது உயிருக்கு அந்த யோக்கியதே இல்லை. அறிவை மாசுபடுத்துவது, அறிவை மழுங்க செய்வது உடம்பு தான். அப்போ உடம்பு என்ன செய்யுதுன்னு கேட்டான். அது காய் சுத்தியால் தான் முடியும்ட்டான். காய் சுத்தி என்பது உடல் மாசு நீக்குது. உடல் மாசுக்கு நீங்கினா காய் சுத்தி அது உடல் மாசு நீங்கும். உடல் மாசு நீங்கினால் உயிர் மாசு நீங்கும். உடல் மாசை பற்றி அறிகின்றது அறிவா அல்லது ஆன்மாங்க? சிக்கல்படுத்தாதே, பிரச்சனைக்குரிய வார்த்தை. ஆன்மா மாசுபட்டிருக்கு, அப்போ உடல் மாசு. உடல் மாசா அல்லது உயிர் மாசா? இல்லை, அறிவு மாசு. அறிவு ஏன் மாசு வந்ததுன்னு கேட்டான். முன் செய்த வேணேன் தான். தக்க ஆசான் இல்லாதனால் அறிவு மாசுபட்டு போச்சு. கருணையுள்ள ஆசான் உரைக்காத காரணத்தினால் ஆன்மா மாசுபட்டுருச்சு. சரி, அறிவு மாசு வந்தது, உடல் மாசு. சரியா, உடல் மாசு வந்தது என்னுடைய செயற்கை, என்னுடைய செயலால் கடவுள் செயலான்னு கேட்டான். கடவுள் படைக்கும் போதே உடல் மாசோடு தான் படைச்சிருக்கிறான். ஏன் அப்படி வஞ்சனைன்னு கேட்டேன். இல்லைப்பா, இது இப்படி இல்லைன்னு சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை தட்டி எழுப்ப முடியாது. அதுக்கு உன்னுடைய நீ அப்படி ஒரு வாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காக தான் நான் மாசுள்ள உடம்பு வச்சேன். அப்போ அழுக்குள்ள உடம்பை நான் அமைத்ததே உள்ளே உள்ள ஜோதியை அறிந்து கொள்வதற்கு தான். இந்த உடம்பு இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக ஒளி உடம்பை நீ பெற முடியாது. ஆகவே நாங்கள் படைத்ததே நீங்கள் எல்லாம் முன்னேற வேண்டும். எடுத்ததும் ஜோதி உடம்பை நாங்கள் படைக்க முடியாது. உமி உள்ள, தவிடுள்ள, மாசுள்ள, நாமத்தான, மும்மலமான, அசூசியான உடம்பை கொடுத்துருக்கிறேன். எதுக்குன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த சுடரை பைய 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 அது அந்த சுடர் ஒளியை இந்த உடம்பு கசடு தீர தீர அது தோன்றும். ஆக அகல் இல்லை என்றால் என்ன, தீபம் எரியாது. திரி இல்லைன்னா தீபம் எரியாது. ஆகவே என்ன செய்யறான், இந்த உடம்பு என்று சொல்லப்பட்ட ஒரு அற்புத அற்புத சக்தி, பெறுதற்கரிய மானுட தேகம். இந்த தேகத்தை கொடுத்ததே உள்ளுடம்பாகிய ஜோதி உடம்பை அறிந்து கொள்வதற்கு தான். எந்த அளவுக்கு மாசு உடம்பு தீருதோ அந்த அளவுக்கு ஜோதி தெரியும்.